பொல்லாத ஆட்சிக்கு பொள்ளாச்சியே சாட்சி அப்படின்னு தான் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் திமுக தேர்தல் பரப்புரையின் பொழுது குறிப்பிட்டது. நாங்கள் ஆட்சிக்கு வந்தால், அதாவது திமுக ஆட்சிக்கு வந்தால் இந்த பொள்ளாச்சி சம்பவத்தை சும்மா விட மாட்டோம், எப்பேற்பட்டவர்களாக இருந்தாலும் தண்டனைக்கு உட்படுத்தப்படுவார்கள். அதிமுக ஆட்சியில் காலத்தில் நடந்த குற்றங்களுக்கு இப்போ தண்டனை நடக்குங்கிற மாதிரியான ஒரு ஸ்டேட்மெண்ட் வரும்பொழுது எடப்பாடி ஒன்று சொல்கிறார், காலம் தாழ்ந்த நீதி ஒரு அநீதி அப்படிங்கிற ஒரு நேரத்தில் கூட நம்ம பா பார்க்க வேண்டிய தேவை இருக்குது. ஆனால் இந்த தீர்ப்பை வரவேற்கணும். இப்போ மரண தண்டனை கொடுத்தா அவங்க ஒரு செகண்டில் இறந்துருவாங்க, அவங்களுக்கு அந்த வழி தெரியாது, வாழ்நாள் முழுக்க அவங்க இருக்கணும் அப்படிங்கிற இந்த தீர்ப்பை வரவேற்பவர்கள் ஒரு புறம். இன்னொரு புறம் இந்த வழக்கில் ஆரம்பத்திலிருந்தே சில முக்கிய குற்றவாளிகள் தப்பித்து விட்டார்கள், அரசியல் பின்புலம் கொண்டவர்கள் தப்பித்து விட்டார்கள், அதிமுக பின்புலம் உள்ளவர்கள் தப்பித்து விட்டார்கள். ஸ்டாலின் அவர்கள் ஒன்று சொல்றாரு, எடப்பாடி அவர்கள் சொன்னதுக்கு அப்போ கொடநாடு வழக்கிலும் விரைவில் நீதி கிடைக்கும், தீர்ப்பு வரும் அப்படின்னு சொல்றாரு. இங்கே தான் அடுத்த ட்விஸ்ட். மக்களே அன்பு வணக்கம். இப்போ பொள்ளாச்சி சம்பவம், பொல்லாத ஆட்சிக்கு பொள்ளாச்சியே சாட்சி அப்படின்னு தான் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் திமுக தேர்தல் பரப்புரையின் பொழுது குறிப்பிட்டது. நாங்கள் ஆட்சிக்கு வந்தால், அதாவது திமுக ஆட்சிக்கு வந்தால் இந்த பொள்ளாச்சி சம்பவத்தை சும்மா விட மாட்டோம், எப்பேற்பட்டவர்களாக இருந்தாலும் தண்டனைக்கு உட்படுத்தப்படுவார்கள் அப்படிங்கிற ஒரு செய்தியை தான் சொல்லியிருந்தார் அப்பொழுது எதிர்க்கட்சி தலைவராக இருந்த ஸ்டாலின் அவர்கள். அதற்கு பிறகு தற்பொழுது ஒரு ஆளும் கட்சியாக திமுக இருக்குது. திமுக ஆட்சியின் பொழுது பொள்ளாச்சியுடைய அந்த வழக்கு நிறைவு பெற்றிருக்கு, தண்டனை வாங்கி கொடுத்தாச்சு அப்படின்னு திமுக வந்து கிளைம் பண்ணுறாங்க. ஸ்டாலின் அடித்த சிக்ஸர், ஸ்டாலின் வந்து அதிமுக ஆட்சியில் காலத்தில் நடந்த குற்றங்களுக்கு இப்போ தண்டனை நடக்குங்கிற மாதிரியான ஒரு ஸ்டேட்மெண்ட் வரும்பொழுது எடப்பாடி ஒன்று சொல்கிறார், சிபிஐக்கு மாற்றினதே நாங்கள் தான், அதிமுக தான் மாற்றுச்சு அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வைக்கும்போது அடுத்த கணம் ஸ்டாலின் அவர்கள் சொல்கிறது தான் ஒரு பெரிய அளவில் மீண்டும் ஒரு பேசுபொருளாக மாறுது. அப்படி தான் அதை வச்சுக்கோங்க, இன்னைக்கு பொள்ளாச்சி நாளைக்கு கொடநாடு அப்படின்னு ஒரு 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 விஷயத்தை தூக்கி போடுறாரு. இப்போ அதுக்கு அது அடுத்தடுத்து என்னவாக மாறுங்கிறது யூகத்துக்கு விட்டுறேன். முதல்ல அந்த பொள்ளாச்சி வழக்கு அண்டு இந்த முறை சொல்கிறேன். சமீபத்தில் கூட சீர்காழியில் இரட்டை கொலை வழக்கு மிக பெரிதளவில் பேசப்பட்ட வழக்கு, ஒரு மூன்று வருடங்களுக்கு முன்பு நினைக்கிறேன். வட மாநிலத்தவர் கொள்ளை சம்பவத்தில் ஈடுபட்ட பொழுது சேம் வட மாநிலத்தை சேர்ந்த ஒரு நகைக்கடை தொழிலதிபரை வீட்டிலேயே வச்சு இரண்டு கொலை கொடூரமான முறையில் கொலை செஞ்சிருந்தார். வீட்டில் இருக்க பணம் நகை எல்லாம் எடுத்துகிட்டு போங்கன்னு சொன்ன பொழுதும் அந்த கொலை வழக்கு மிக அது ஒரு பெரிதளவில் கேஸாக இருந்தது. வட மாநிலத்தவர் தப்பி சென்று ஒளிஞ்சிருந்தாங்க. அவர்களை காவல்துறை மீட்டு க கைது செய்து அவர்களுக்கு மூன்று ஆயுள் தண்டனை நினைக்கிறேன். அதிமுக காலத்தில் ஒரு பெரிதளவில் பேசப்பட்ட ஒரு கொலை சம்பவமாக இருந்த பொழுது அதற்கு ஒரு தீர்ப்பு சமீபத்தில் மூன்று ஆயுள் தண்டனை கொடுக்கப்பட்டிருந்தது, மயிலாடுதுறை நீதிமன்றத்தில் கொடுக்கப்பட்டிருந்தது. இது ஒரு வழக்கு கடந்த வாரம். இப்போ தற்பொழுது பொள்ளாச்சி வழக்கு அதிமுக காலத்தில் நடந்த ஒரு சம்பவம், அந்த வழக்கிற்கு ஒரு நீதி கிடைத்திருக்கும் பொழுது திமுக அதை நிச்சயம் எங்கள் ஆட்சியில் கிடைத்த வெற்றியாக அப்படி பார்க்குறாங்க. பொள்ளாச்சி வழக்கு எல்லாருக்குமே தெரியும். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தமிழகத்தையே உலுக்கிய ஒரு சம்பவம், ஒட்டுமொத்த இந்தியாவை உலுக்கிய ஒரு சம்பவம். ஆனால் இந்த தீர்ப்பு ஒரு காலம் தாழ்ந்த தீர்ப்பாகவும் சிலர் பார்க்கிறோம். ஏன்னா காலம் தாழ்ந்த நீதி ஒரு அநீதி அப்படிங்கிற ஒரு நேரத்தில் கூட நம்ம பா பார்க்க வேண்டிய தேவை இருக்குது. ஆனால் இந்த தீர்ப்பை வரவேற்கணும். வாழ்நாள் ஆயில் ஐந்தாயில் நான்காயில் மூன்றாயில்னு சொல்லிட்டு வாழ்நாள் முழுக்க சிறையில் தான். இப்போ மரண தண்டனை கொடுத்தா அவங்க ஒரு செகண்டில் இறந்துருவாங்க, அவங்களுக்கு அந்த வழி தெரியாது, வாழ்நாள் முழுக்க அவங்க இருக்கணும் அப்படிங்கிற இந்த தீர்ப்பை வரவேற்பவர்கள் ஒரு புறம். இன்னொரு புறம் இந்த வழக்கில் ஆரம்பத்திலிருந்தே சில முக்கிய குற்றவாளிகள் தப்பித்து விட்டார்கள், அரசியல் பின்புலம் கொண்டவர்கள் தப்பித்து விட்டார்கள், அதிமுக பின்புலம் உள்ளவர்கள் தப்பித்து விட்டார்கள் அப்படிங்கிற குற்றச்சாட்டு அன்று ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் வழக்கு தொடரப்பட்ட நாளிலிருந்தே அந்த ஒரு வருடம் அந்த ஒரு வாரங்களில், அதாவது முக்கிய குற்றவாளியாக இதில் இருக்கக்கூடிய திருநாவுக்கரசு அப்படிங்கிற ஒரு ஒருத்தர் பேசின வீடியோ ஆடியோ கிளிப்ஸு, அதாவது இதில் பெரிய அரசியல் தலையீடுகள்லாம் இருக்குது அப்படின்னு சொன்ன விஷயங்கள், அதை தொடர்ந்து அரசியல்வாதிகளுக்கு தலையீடு இல்லை என்பதை காவல்துறை சொன்ன விஷயங்கள்னு அன்றைய தினத்தில் மிக பெரிதளவில் சர்ச்சையை ஏற்படுத்திய வழக்கு தான் இந்த பொள்ளாச்சி வழக்கு. இப்போ இந்த பொள்ளாச்சி வழக்கில் இந்த நேற்று கிடைத்த தண்டனை அப்படிங்கிறது மிகவும் வரவேற்கத்தக்கது. குறைந்தபட்சம் தூக்கு தண்டனை மரண தண்டனை கொடுத்திருந்தால் சிலர் சந்தோஷப்பட்டிருக்கலாம். அப்படி இருக்கும்பொழுது இந்த தண்டனை ஓகே. இப்போ இந்த பொள்ளாச்சி வழக்கை பொறுத்தவரையும் உண்மையிலே இந்த அரசியல் பின்புலம் கொண்டவர்கள் தப்பித்தார்களா அப்படிங்கிற கேள்வியை தான் நேற்றுலேருந்து மீண்டும் விவாத பொருளாக மாற்றிருக்காங்க. இந்த நேரத்தில் தான் இதை ஏன் அரசியலாக்குறீங்க அப்படின்னு, ஏன்னா ஒரு பாதிக்கப்பட்ட பெண்கள் ஒட்டுமொத்தமாக கிட்டத்தட்ட நூறுக்கும் மேற்பட்ட வீடியோக்கள் மாட்டி பல பெண்களுடைய அந்த கதறல் சத்தம் இன்றளவும் காதுக்குள்ளே கேட்டுக்கிட்டு இருக்கு. அந்த வழக்கு கடந்து வந்த பாதைங்கிறதே ரொம்ப இவ்வளவு ஆறு வருடத்தில் நீதி கிடைத்து விட்டதுன்னு சந்தோஷப்படணும். ஏன்னா பலமுறை பலமுறை அந்த வழக்கு தள்ளி போகிறதுக்கும் அந்த வழக்கை உடைப்பதற்கான பல வேலைகள் இங்கு நடந்த பொழுதும் ஒரு நீதி கிடைத்திருக்கிறது அப்படிங்கும்போது சந்தோஷம். அது ஆளும் கட்சியாக இருக்கக்கூடியவர்கள் எங்களுடைய ஆட்சியில் கிடைச்சிருக்கு அப்படின்னு அதை ஒரு அரசியலாக்க பார்க்குறாங்க. அதே நேரத்தில் தான் இப்போ அடுத்து அந்த கொடநாடுக்கு போகிறாரு. இப்போ ஸ்டாலின் அவர்கள் வந்து இது ஒரு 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 அவங்க ஆட்சிக்கு கிடைத்த ஒரு ஒரு நல்ல செய்தியாகவே பார்க்கலாம். ஏன்னா தற்பொழுது பாருங்க, நான் அந்த ஆட்சியில் நடந்ததை நாங்கள் இந்த இடத்துல கொண்டு வந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. பட் அதே சமயம் அதிமுகவும் கிளைம் பண்ணுறாங்க அப்படின்னா அண்ணா யூனிவர்சிட்டி வழக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கையில் எடுக்கிறாங்க. இது தேர்தல் வியூகங்களாகவே ஒரு இந்த இதை இப்படி எடுத்துகிட்டு போக வேண்டிய தேவை இல்லை, பட் அதை இப்படி எடுத்துகிட்டு போகிறாங்க. பட் இன்றைய நிலைமையில தான் ஸ்டாலின் அவர்கள் ஒன்று சொல்கிறாரு, எடப்பாடி அவர்கள் சொன்னதுக்கு அப்போ கொடநாடு வழக்கிலும் விரைவில் நீதி கிடைக்கும், தீர்ப்பு வரும் அப்படின்னு சொல்கிறாரு. இங்கே தான் அடுத்த ட்விஸ்ட். ஏன்னா கொடநாடு வழக்கை விசாரிக்க மேற்கொள்ளப்படும் அப்படிங்கிறத அவங்களும் தேர்தல் பரப்புரையின் பொழுது சொல்லியிருந்தாங்க. அப்படி இருக்கும் பொழுது அது என்னவாக மாறும் அப்படிங்கிறதான் கேள்வி. பட் நேற்றைய தினத்திலிருந்து பொள்ளாச்சி வழக்கில் பாதிக்கப்பட்ட ஒன்பது பேருக்கும் தண்டனை கொடுத்ததை ஒட்டுமொத்த தமிழகமும் வரவேற்கிறது. அனைத்து அரசியல் கட்சி தலைவர்களும் வரவேற்கிறாங்க. பலரும் இவங்கெல்லாம் தூக்கு தண்டனை கொடுத்துருக்கணும், இதுவே லேட்டுங்க தண்டனை கொடுத்தது அப்படின்லாம் சொல்கிறாங்க. ஒரு சிலரும் இன்னும் முக்கிய குற்றவாளிகள் தப்பித்து விட்டார்களோ அப்படிங்கிற ஒரு கோணத்தையும் பார்க்குறாங்க. சிபிஐ வசம் சென்று இந்த வழக்கு ஒரு ஆறு வருட காலம் நடந்தது. அப்படி இருக்கும் பொழுது இந்த வழக்கில் அப்படியான கோணங்களை நம்ம பார்க்க முடியாது. பட் அதை வெளிப்படையாக வர்ற செய்திகளையும் மறுக்க முடியாது. எனக்கு என்னென்னா, ஏதோ ஒரு வகையில் அவர்கள் சம்மந்தப்பட்டிருக்காங்களா அப்படிங்கிற விசாரணையெல்லாம் விசாரணை தெரிய வந்திருக்கும். நம்ம அன்றைய காலத்தில் அந்த வீடியோ கால் காட்சி வந்ததெல்லாம் உங்களுக்கு நினைவு இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா திருநாவுக்கரசு அவர்கள் அப்படி இந்த பேசின வீடியோலாம் நான் சரணடைகிறேன், இதில் யார் யார் இன்வால்வ் ஆயிருக்காங்கிற ஒரு ஆடியோ கிளிப்பெல்லாம் வைரல் ஆகிட்டு இருந்தது. பெரிதளவில் போராட்டமாக இருந்தது. ஒரு ஆறு வருட நீண்ட ஒரு போராட்டத்திற்கு பிறகு இந்த தண்டனை வரவேற்கத்தக்கது. இதற்குள்ள ஒரு பெரிதளவில் அரசியலாக பார்க்க வேண்டாம் அப்படிங்கிறது தான் எல்லாருடைய கருத்தாக இருக்குது. இதை வந்து ஒரு நாங்கள் ஆளுங்கட்சியில் இருக்கும் பொழுது அவர்களுடைய வழக்குகளை எடுத்து நடத்திட்டோம், நீங்கள் ஆளுங்கட்சி அப்படிங்கிற ஒரு பார்வைக்குள்ளே போகாமல் மக்களுடைய பிரச்சனையில் நீங்கள் என்னவா பங்கெடுக்கிறீங்க? அது மேபி ஆ எங்கள் ஆட்சி நடந்ததுன்னு சொல்கிறது தவறு கிடையாது, அதுக்குள்ளே போகிறது ஒரு தவறோ. இப்போ நான் தான் சொன்னேன் முன்பு பேசினது போல் இந்த சீர்காழி இரட்டை கொலை வழக்கு கூட பெரிதளவில் பேசப்பட்ட கொலை வழக்கு. இது இது ரொம்ப கொடூர, இது வந்து பெண்கள் சார்ந்த கொடூரங்கள்ங்கிறது இன்னும் அநீதித்தின் உச்சம். கொலை வழக்கும் அப்படி தான், ஒரு உயிர் ரெண்டு உயிர்களை பறிக்கிறதுன்னு. அந்த வழக்கில் கூட சமீபத்தில் காவல்துறையுடைய தீர் தீவிர தேடுதலால் ஒரு மிக நீண்ட ஒரு சட்ட போராட்டத்திற்கு பிறகு மூன்று ஆயுள் தண்டனை வரவேற்கத்தக்க விஷயங்கள். தமிழகத்தில் இது போன்று கிடப்பில் கிடக்கக்கூடிய வழக்குகள்லாம் கையில் எடுப்பீங்களா அப்படிங்கிறது தான் இப்போ எங்களோட கேள்வியாக இருக்குது. இது போன்று பல வழக்குகள் பல வழக்குகள் பல பாலியல் வழக்குகள் பல கொலை வழக்குகள் எல்லாம் கிடக்கிறது. அதற்கு பின்னணியில் இருக்கக்கூடியவர்கள்லாம் தண்டிக்கப்படுவார்களா? இப்போ ஒரு சில வழக்குகளை பெரிதும் பேசப்பட்ட வழக்குகளை மட்டும் கையில் எடுத்துக்கொண்டு அதை மட்டும் அரசியல் செய்யாமல் இதையும் செஞ்சால் நிச்சயமாக ஆட்சிக்கு ஒரு சல்யூட் தான் மக்கள் அடிப்பாங்க. அது போன்ற நிகழ்வுகள் நடக்குமாங்கிறது தான் கேள்வியாக இருக்குது. பொள்ளாச்சி வழக்கை போல் பல வழக்குகள் அப்படியே கரைந்து போயிடாமல் காலம் தாழ்த்தாமல் மிக கூடிய விரைவில் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு அது தீர்வுகளாக தீர்ப்புகளாக மாறினா தான் பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஆட்சி மீதும் ஆட்சியாளர்கள் மீதும் ஒரு நம்பிக்கை வரும். அது போன்ற செயல்களில் ஈடுபடணும். ஒரு சில வழக்குகள் நிச்சயமாக பாதிக்கப்பட்டவர்கள் பக்கத்துலேருந்து பார்க்கும்பொழுது ரொம்ப கொடுமை தான், கொடூரம் தான். அதை மட்டும் கருத்தில் கொள்ளாமல் மற்ற வழக்குகளையும் எடுக்கணும், மற்ற பாதிக்கப்பட்டவர்களுக்கும் நியாயம் கிடைக்கணுங்கிறது தான் நம்மளோட ஒரு நம்மளுடைய எண்ணமும் கூட. இந்த பொள்ளாச்சி வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டவர்களுக்கு தண்டனை கிடைக்கப்பட்டிருக்கு. உண்மையில் அதோடைய பின்னணி என்ன, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற கமெண்ட்ஸுகளை கமெண்ட்டில் பதிவிடுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.